கண்டுபிடிப்புகள் பெரும்பாலும் மனிதர்களுக்கு நன்மை தருவதையே முக்கிய நோக்கமாக கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் பார்க்கப் போகும் ஆறு கண்டுபிடிப்புகள் நன்மையை விட தீமையையே அதிகம் தரக்கூடியவை. முதலாவது குளோரோஃப்ளோரோ கார்பன். சிஎஃப்சி என அழைக்கப்படும் இது தாமஸ் மிட்கிலே எனப்படுபவரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு குளிர்சாதன பெட்டிகளில் பயன்படுத்த கண்டுபிடிக்கப்பட்டது. இது நச்சுத்தன்மையற்றது, மேலும் எரியக்கூடியது இல்லை என்பதால் அதிகளவில் குளிர்சாதன பெட்டிகளில் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த சிஎஃப்சி வாயு ஓசோன் படலத்தை தாக்கி அழிக்கும் சக்தி கொண்டது. இதன் காரணமாக சூரியனின் புற ஊதாக்கதிர்கள் மனிதர்களுக்கு தோல் புற்றுநோய் போன்ற நோய்களையும் சுற்றுப்புறச் சூழலுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்தியது. இரண்டாவது சிகரெட். பல காலமாக புகையிலை உபயோகிக்கும் பழக்கம் மனிதர்களிடம் உண்டு. இருபதாம் நூற்றாண்டில் சிகரெட் கண்டுபிடிக்கப்பட்டு தொழிற்சாலைகள் மூலம் அதிகளவில் தயாரிக்கப்பட்டது. இது எளிதில் கிடைத்ததால் அதிக மக்கள் இதை உபயோகப்படுத்த ஆரம்பித்தனர். இதன் காரணமாக நுரையீரல் புற்றுநோய், இதய நோய்கள் ஏற்பட ஆரம்பித்தது. இந்த சிகரெட் பாதிப்பினால் வருடத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் இறக்கக்கூடிய நிகழ்வுகளும் ஏற்படுகின்றன. மூன்றாவது கண்டுபிடிப்பு ஆஸ்பெஸ்டாஸ். கூரைகள் அமைக்கப்படுத்தப்பட்ட ஆஸ்பெஸ்டாஸ் நன்மைகளை விட தீமைகளையே அதிகம் ஏற்படுத்துகிறது. இதனால் புற்று நோய்களும் நுரையீரல் தொடர்பான நோய்களும் ஏற்படுகின்றன. இந்த காரணத்தாலேயே பல நாடுகள் இந்த ஆஸ்பெஸ்டாஸ் கூரைக்கு தடை விதித்துள்ளது. நான்காவது கண்டுபிடிப்பு மீன்பிடி வலைகள். இருபதாம் நூற்றாண்டில் மீன் பிடிபிடி வலைகளால் மீன்கள் அதிகளவில் பிடிக்கப்பட்டன. ஆனால் இந்த மீன் பிடிவலைகளால் இயற்கைக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டது. இவை கடலில் உள்ள சீல்கள், ஆமைகள் போன்ற நிறைய உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இன்றளவும் உள்ளது. ஐந்தாவது கண்டுபிடிப்பு அணு ஆயுதங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு ஒப்பன்ஹெய்மர் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட அணு ஆயுதம் உலகையே அழிக்கும் திறன் கொண்டது. ஹிரோஷிமா மற்றும் நாகசாகியில் இந்த அணுகுண்டுகள் நிகழ்த்திய பாதிப்பே இதற்கு சான்று. ஆறாவது கண்டுபிடிப்பு பிளாஸ்டிக். இன்றளவில் சுற்றுச்சூழலுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் முக்கியமான ஒன்று பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் மக்குவதற்கு நூற்றுக்கணக்கான வருடங்கள் வரை கூட ஆகும் என்பதால் இயற்கைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது.